திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பன்றிக் காய்ச்சலால் பாதித்த நான்கு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று பெண்கள், ஒரு ஆண் உட்பட நான்கு பேருக்கு பன்றிக் காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் அறுபத்தி ஐந்து வயதினுடைய மூதாட்டி ஒருவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து திருவாரூர் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ஜோசப் ராஜ் தகவல் தெரிவித்த போது, குளிர்காலங்களில் பரவுகின்ற H one N one virus தொற்று பாதித்து மூன்று பெண்கள் மற்றும் ஒரு நபர் உட்பட நான்கு பேர் சிகிச்சையில் உள்ளதாகவும், இதனை பன்றிக் காய்ச்சல் எனவும் சொல்லலாம். பன்றிக் காய்ச்சல் என்றால் பொதுமக்கள் அச்சமடைந்து விடுவார்கள். அச்சமடைய தேவையில்லை, உரிய மருத்துவ சிகிச்சையில் அளிக்கும் வசதி இதற்கு உள்ளது என்றும், மேலும் கொரோனா தொற்றால் ஒரு நபர் சிகிச்சையில் இருந்தால் பொதுமக்கள் அதிகம் கூடுகின்ற இடங்களில் முகக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும் என்றும், கை கால்களை சுத்தமாக கழுவி வைத்துக் கொள்ள வேண்டும், தேவையற்ற இடங்களில் கூடுவதை தவிர்க்க வேண்டும். இவை அனைத்தும் நோய்கள் பரவாமல் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய காரணிகளாகும். திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை காய்ச்சலுக்கான தனி வார்டுகள் உள்ளன. தற்போது H one N one virus பாதித்த நோயாளிகள் தனி வார்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார்.
காலை போட்டுருவோமா? சரி, கேப் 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 அங்கே எடுத்துகிட்டு போனான் அவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.